இறைவனுடைய அருளை தேடி வானவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய மூணாவது கூட்டத்தார் யார் என்று சொன்னால், பள்ளி வாசலுக்கு வந்து முன் வரிசையில இருக்கிறவங்க. பள்ளிவாசல்ல வந்து முன் வரிசையில இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்களே, இவர்களுக்கு வானவர்கள் பிரார்த்தனை செய்வாங்களாம். அல்லாஹும் அர்ஹம்ஹு, இறைவா இந்த மனிதனுக்கு நீ அருள் புரிந்து விடு. யார் முன்னுக்கு வந்திருக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரியிலே 66வது செய்தியாக வருது. மூன்று நபர்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மஸ்ஜித்ல பள்ளிவாசல்ல அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க சஹாபாக்களோடு. மூன்று நபர்கள் பள்ளிக்குள்ள வாராங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நபர் என்ன செய்யறாரு, வந்தவர் அப்படியே போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேர் வாராங்க. வந்து ஒரு நபர் என்ன செய்யறாரு, வெக்கப்பட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்கிறாரு. எங்கடாக்களுக்கு தான் பள்ளிக்குள்ள வந்தா தானே வெக்கம் வரும், மத்த விஷயம் ஒன்றுக்கும் எங்கடாக்களுக்கு வெக்கம் வராது. பள்ளிக்குள்ள வந்தா வெக்கம் வந்துடும். அத மாதிரி ஒருத்தர் தள்ளி போயிட்டு எப்படின்னு பாருங்க, அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது அப்படியே இன்றைக்கு மெச்சாகுதா இல்லையா? ஒருத்தர் வெக்கப்பட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்கிறாராம். இன்னொரு மனிதர் என்ன செய்யறாரு, மூணு நபர்ல ஒருத்தர் வந்து வந்ததோடு அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. ஒருத்தர் பள்ளி உள்ளுக்கு வந்து வெக்கப்பட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு உட்கார்றாரு. இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து அந்த சபையில ஒரு இடம் ஒன்று இருக்குது, வெற்றிடமா ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துடுறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மூன்று பேர் வந்தாங்களே, அவர்ல வந்ததோடு அப்படியே போனாரே, அல்லாவும் அவரை விட்டு அப்படியே போயிட்டுருவான். இன்னொருத்தர் வந்தாரு, வந்து அந்த சபையில வந்து உட்கார்றதுக்கு வெக்கப்பட்டு அவரும் அப்படி தள்ளி போயிட்டாரு. அல்லாவும் மறுமையில அவரை பார்த்து வெக்கப்பட்டுருவான். நீ என்ன பார்த்து வெக்கப்பட்டியா, நானும் உன்னை பார்த்து வெக்கப்பட்டுட்டேன். அந்த சபையில வந்து வெற்றிடமா இருந்த இடத்துல உட்கார்ந்தாரே, அல்லாஹு தாலா அவரோடு தான் அல்லாஹு தாலா சேர்ந்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் 66வது செய்தியாக இருக்கு. அப்போ ஒரு பள்ளி வாசல்ல வாரம் என்று சொன்னால், நாம் வரும்போது முன் வரிசையில இடம் இருக்குதா, முன் வரிசையில இருந்து பழகணும். ஏன் உட்கார்ந்துட்டோம்னு வைங்க, உடனே வானவர் பிரார்த்தனை செய்வாங்க, அல்லாஹும் அர்ஹம், இறைவா இந்த மனிதனுக்கு அருள் புரிந்து விடு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் பள்ளி வாசல்ல வந்து முன் வரிசையில இருப்பதையும் பள்ளியிலே அதான் சொல்லுவதனுடைய அந்த மகத்துவத்தையும் புரிந்து கொண்டால் மனிதர்கள் மத்தியிலே சீட்டு குலுக்கி போட வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பள்ளியில பேர் எழுத வருமா, இந்த கிழமை வாரீங்க, இங்க பார்த்தா இந்த ரெண்டு முன் சப்புல உட்கார்றதுனுடைய நன்மையும் வாங்க சொல்லக்கூடிய அந்த அதான் சொல்லக்கூடிய அந்த நன்மையை மனிதர்கள் புரிந்து கொண்டால் போட்டி போடுவாங்க. நான் சொல்றேன் நீ செய்ற, நான் சொல்றேன் நீ செய்ற. இதனுடைய முடிவா என்ன வரும்? அப்படியா கொஞ்சம் அப்படியே இருங்க. எல்லார பேரையும் கதவை மூடியாச்சு. CTJ head ஆபீஸ்க்கு வார எல்லார பேரையும் எழுதி சுருட்டி துண்டு போட்டாச்சு. யாரு பேர் எடுக்கிற? எடுத்தா இன்றைக்கு ஜும்மா முடிஞ்ச போக்கலே அடுத்த வெள்ளிக்கிழமை நசார் நானா, அடுத்த வெள்ளிக்கிழமை ஷகூர் பாய், அடுத்த வெள்ளிக்கிழமை இர்ஷாத் பாய், இப்படி பேரை சொல்லி அடுத்த கிழமை நான் வந்துருவேன். அந்த அளவுக்கு போட்டி போடுவீங்களா? இங்க யாரு போட்டி போடுறா? யாராவது போட்டி போடுறோமா? வாங்க சொல்ல வெக்கம். மைக் எடுத்து முன்னுக்கு வந்து நின்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் புகழ்றதுக்கு வெக்கப்படுறோம். அதனுடைய அந்தஸ்து எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, இந்த ரெண்டும் செய்யக்கூடியவருக்கு வானவர்கள் பிரார்த்தனை செய்வாங்கன்னு சொன்னாங்க. எப்படி அல்லாஹு தாலா வெக்கப்பட்டானோ அது மாதிரி நாளை மறுமையில அல்லாஹு தாலா எங்களையும் பார்த்து வெக்கப்படாமல் இருக்கிறதுக்கு நான் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மலக்குமார்களோட துவாவை நாம் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம். வானவர்கள் மலக்குமார்கள் துவா செஞ்சா எப்படி இருக்கும் அந்த துவா? அந்த துவாவை ஏற்றுக்கொள்வது, அந்த துவாவை நாம் எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி அந்த அளவுக்கு போட்டி போட வேண்டும்.